ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்ப்போம். வாங்க, கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். A tower P Q stands on a horizontal ground with base Q on the ground. The point R divides the tower into two parts such that Q R equal to fifteen meter. If from a point A on the ground, the angle of elevation of R is sixty degree and the part P R of the tower subtends an angle fifteen degree at A, then the height of the tower is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா five into two root three plus three meter. Second option five into root three plus three into meter. Third option ten into root three plus one meter. Fourth option ten into two root three plus one meter. ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா APPLICATION TO TRIANGLE அந்த டாப்பிக்கில் வருது. இப்போ இந்த கொஸ்டினை வந்து தமிழில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு கோபுரம் P Q என்பது கிடைமட்ட தரையில் நிற்கிறது. கோபுரத்தில் Q என்பது தரையில் உள்ள அடிப்பகுதி ஆகும். அப்போ P Q அப்படின்ற இருக்குது அப்படின்னா Qன்றது எங்கே இருக்குது? அடிப்பகுதியில் இருக்குது. ஓகேங்களா? உச்சியில் வந்து P அப்படின்ற புள்ளி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி R கோபுரத்தை Q R equal to பதினைந்து மீட்டர் என இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறது. தரையில் உள்ள புள்ளி ஏயிலிருந்து ஆரின் ஏற்ற கோணம் அறுபது டிகிரி ஆகவும் கோபுரத்தின் P R பகுதி ஏயில் பதினைந்து டிகிரி கோணத்தை கொண்டதாகவும் இருந்தால் கோபுரத்தின் உயரம் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கோபுரத்தின் உயரம் வந்து எதில் தான் வரும் அப்படின்னா மீட்டரில் வரும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் ஆன்சர் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை நம்ம இங்கே ஜஸ்ட் ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணவியல் விகிதங்கள் அதை படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் உயரங்களும் தொலைவுகளும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற கோணம். அதே மாதிரி லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணவியல் சாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கான விதிகள். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம செம்ம சால்வ் பண்ணுவோம். இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினை ஃபஸ்ட்டு நம்ம ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதை வச்சு டயக்ராம் வரையணும். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள். A tower P Q stands on a horizontal ground with base Q on the ground. Okay, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா P Q அப்படின்றது ஒரு டவரு, இதில் Q அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் இருக்குது. ஓகேங்களா? பேஸ். அப்போ பிக்யூன்ற ஒரு டவர் வரைஞ்சிக்கிறேன்.
இது பி, இது கியூ. கியூன்றது எதில் இருக்குது? கிரவுண்டில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இதான் கிரவுண்டுன்னு வச்சுக்கிறோம். சரி, அப்போ இதோட ஹைட்டு தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஹைட் ஆஃப் the tower அப்படின்னு. சரி, ரைட், ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த point R divides the tower into two parts such that Q R equal to fifteen meter. இப்போ இந்த ஆறுன்ற பாயிண்ட் வந்து இந்த பிக்யூன்ற டவரை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்குது. அதில் கியூஆரோட வேல்யூ மட்டும் ஃபிஃப்டீன் மீட்டர், பிஆரோட வேல்யூ எவ்வளோன்னு தெரியாது. ஓகேங்களா? அப்போ இங்கே ஆர் அப்படின்றத எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த ஆர் கியூலேருந்து ஆர் வரைக்கும் ஃபிஃப்டீன் மீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, if from a point A on the ground the angle of elevation of R is sixty degree. அப்போ ஏன்ற பாயிண்ட் வந்து கிரவுண்டில் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இது ஏன்ற பாயிண்ட் எடுத்துக்கிறேன். இந்த கிரவுண்டில் இருக்குது. இங்கேருந்து ஆறுன்ற பாயிண்ட்டுக்கு ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் எவ்வளோ அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரி. ஓகேங்களா? சரி, அப்போ இதை ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இந்த ஆங்கிள் சிக்ஸ்டி டிகிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதுதான் என்ன அப்படின்னா கிடைமட்ட கோடு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே ஒரு பேர்சன் நிற்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது மேலே இங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிறோம் வச்சுக்கோங்க. இவருடைய பார்வை எப்படி இருக்குன்னா மேல் நோக்கி இருக்கும். ஓகேங்களா? இதைத்தான் என்ன சொல்லுவோம்னா லைன் ஆஃப் சைட்டு. இது வந்து கிடைமட்ட கோடு, இது பார்வை கோடு. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட கோணம் தான் என்ன அப்படின்னா ஏற்ற கோணம். அதான் என்ன அப்படின்னா ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் அப்படின்றத சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏன்ற பாயிண்ட்லேருந்து ஆறுன்ற பாயிண்ட்டை பார்க்குறோம். ஏன்னா மேல் நோக்கி தான் இருக்குது. ஸோ அதனால தான் இது ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன். அப்போ இங்கே சிக்ஸ்டி டிகிரி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பாருங்கள். அண்ட் the part PR, இந்த பகுதியை சொல்கிறாங்க. Part P R of the tower subtends an angle fifteen degree at A. அப்போ இந்த பார்ட் வந்து இந்த ஏன்ற பாயிண்டில் என்ன ஆங்கிள் மேக் பண்ணுது அப்படின்னா ஃபிஃப்டீன் டிகிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதை ஜாயின் பண்ணுங்கள், பியிலேருந்து ஏ வரைக்கும். ஸோ இந்த ஆங்கிள் என்ன வரும்? ஃபிஃப்டீன் டிகிரி. ஓகேங்களா? அப்போ இந்த ஆங்கிள் வந்து சிக்ஸ்டி டிகிரி. இது இப்போ மொத்தமாக ஆங்கிள் பிஏக்யூ அப்படின்னா இது மொத்தமாக எடுத்துக்கிறோம். இது எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். Very good, seventy five degree. ஓகேங்களா? ஸோ அப்போ கொடுத்துருக்க கொஸ்டினை வச்சு நம்ம டயக்ராம் வரைஞ்சாச்சு. இனி என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஹைட்டு. பிக்யூன்றது தான் ஹைட்டு. ஓகேங்களா? இந்த டவரோட ஹைட்டு. அப்போ நம்ம பிக்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஆர்ஏக்யூ எடுத்துக்கிறோம். இது வந்து என்னது? Right angle triangle. Next வந்து பார்த்திங்கன்னா பிஏக்யூ அப்படின்ற ட்ரையாங்கிள் எடுத்தாலும் அது என்னது வரும்? ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், செங்கோண முக்கோணம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஏக்யூ அப்படின்ற முக்கோணத்தை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ முக்கோணம் ஆர்ஏக்யூ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் என்ன இருக்குது இங்கே? Sixty degree. இங்கே எதிர்பக்கம் என்னது? ஃபிஃப்டீன். ஏலேருந்து கியூ வரைக்கும் தெரியாது, அதனால நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம்? எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ இங்கே டேன் அறுபது டிகிரி என்ன கிடைக்கும் சொல்லுங்கள்? டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கம் என்னது? ஏக்யூ. ஏக்யூவோட மதிப்பு என்னது? எக்ஸ். ஓகேங்களா? சரி, அடுத்து டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்ன சொல்லுங்கள்? Very good, root three. அப்போ ரூட் த்ரீ ஈக்குவல் டு பதினைந்து பை எக்ஸ். அப்போ எக்ஸ் என்ன கிடைக்கும்? இங்கே ரூட் த்ரீ இங்கே வந்துடும், எக்ஸ் இங்கே போயிடும். ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதினைந்து பை ரூட் த்ரீ. இப்போ இதை எப்படி சுருக்குவீங்க? மேலே கீழேயும் ரூட் த்ரீயால் பெருக்கணும். ஏன்? Root three into root three என்ன வந்துடும்? த்ரீ வந்துடும். ஸோ அப்போ root three by root three equal to fifteen root three divide by three. இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ one into three three, five into three fifteen. அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? எக்ஸோட மதிப்பு ஃபைவ் ரூட் த்ரீ. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ட்ரையாங்கிள் பிஏக்யூ எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து ஆங்கிள் என்ன வந்திருக்கு? Seventy five degree. இதில் ஆப்போசிட் சைடு என்னது? பிக்யூ. ஓகேங்களா? ஏன்னா டோட்டல் ஹைட்டு தான். இந்த முக்கோணம் ஆர்ஏக்யூவில் தான் ஹைட்டு வந்து என்னது? ஃபிஃப்டீன். ஆருக்கும் கியூக்கும் உள்ள டிஸ்டன்ஸு ஃபிஃப்டீன். பட் நம்மளுக்கு முக்கோணம் பிஏக்யூவில் வந்து ஹைட்டு வந்து என்னது? பிக்யூ தான். ஓகேங்களா? சரி, இப்போ செங்கோண முக்கோணம் பிஏக்யூ எடுத்துக்கிறோம். செங்கோண முக்கோணம் P A Q tan seventy five degree. ஏன் அப்படின்னா இங்கே வந்து கோணம் என்ன இருக்குது? Seventy five degree. P A Q அப்படின்றது கோணம் பிஏக்யூன்றது என்னது? Seventy five degree. எதிர்பக்கம் என்னது? பிக்யூ. அடுத்துள்ள பக்கம் என்னது? ஏக்யூ. ஏக்யூவோட மதிப்பு என்ன வச்சுக்கிட்டோம்? எக்ஸ். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பிக்யூ பை எக்ஸ். சரி, நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பிக்யூ. ஏன்னா பிக்யூன்றது என்னது? Height of the tower. So அப்போ P Q equal to X into tan seventy five degree. ஓகேங்களா? சரி, நம்ம எக்ஸோட மதிப்பு இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். இதை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ அப்போ பிக்யூ ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? So P Q equal to five root three into tan seventy five degree. இப்போ tan seventy five டிகிரியோட மதிப்பு என்னது? இப்போ tan thirty டிகிரினா நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், என்னது? One by root three. Tan forty five degree அப்படின்னா என்ன சொல்லிடலாம்? ஒன்று அப்படின்ற மாதிரி. பட் tan seventy five டிகிரிக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணி செய்ய முடியும் சொல்லுங்கள்? Very good. Seventy five எப்படி பிரிச்சுக்கணும்? Thirty degree plus forty five degree. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இதை தனியாக கண்டுபிடிச்சிக்கிறோம்.
ஓகேங்களா? சரி, அப்போ tan seventy five degree கண்டுபிடிச்சி அதில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? பிக்யூ. பிக்யூன்றது என்னது? Height of the tower. Okay, அப்போ tan of thirty degree plus forty five டிகிரின்னு எழுதிக்கலாம், இல்லை forty five degree plus thirty டிகிரின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Tan of A plus B ஃபார்மேஷனில். அப்போ இந்த இடத்துல என்ன முற்றொருமையை பயன்படுத்துவோம்? Tan of A plus B equal to tan A plus tan B by one minus tan A into tan B. ஓகேங்களா? சரி, அப்போ tan seventy five degree equal to இது எப்படி எழுதிக்கலாம்? Tan thirty degree plus tan forty five degree by one minus tan thirty degree into tan forty five degree. ஓகேங்களா? சரி, இப்போ நமக்கு தெரியும் tan thirty டிகிரியோட மதிப்பு tan forty five டிகிரியோட மதிப்புலாம் இங்கே ஒன்று வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Tan thirty டிகிரியோட மதிப்பு என்னது? One by root three plus tan forty five டிகிரியோட மதிப்பு என்னது? One by one minus tan thirty டிகிரியோட மதிப்பு என்னது? One by root three into tan forty five டிகிரியோட மதிப்பு ஒன். ஓகே, இப்போ இதை சிம்ப்ளை பண்ணி எழுதிக்கிறோம். ஓகேங்களா? Tan seventy five degree equal to என்ன கிடைக்கும்? Tan seventy five degree equal to அதுக்கு மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? One plus root three divide by root three. இப்போ one plus root three divide by root three whole divide by இங்கே என்ன கிடைக்கும்? One by root three into ஒன்னா என்ன கிடைக்கும்? One by root three. இப்போ இதுக்கு மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Root three minus one by root three. So அப்போ root three minus one by root three. அப்போ இங்கே ரூட் த்ரீ ரூட் த்ரீ என்ன அது கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நியூமரேட்டில் ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீ கிடைக்கும், டினாமினேட்டில் ரூட் த்ரீ மைனஸ் ஒன். இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ரூட் த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்னு எழுதிக்கலாம். இது ரூட் த்ரீ மைனஸ் ஒன் அப்படின்னு. இந்த ரூட் த்ரீயும் ரூட் த்ரீயும் கேன்சல் ஆகிரும். ஓகே, இப்போ இதை வந்து மேலும் சிம்ப்ளை பண்ணணும். இங்கே ரூட் த்ரீ மைனஸ் ஒன் அப்படின்றது என்னது? விகிதமுறா எண். அப்போ இதோட இணை என்னது? Root three plus one. So அப்போ அதில் பெருக்கி வகுத்துடணும். அப்போ root three plus one by root three plus one. So அப்போ tan seventy five degree equal to இது என்ன ஃபார்மேஷன் இருக்குது? A plus B into A plus B. அப்போ என்ன வரும்? A plus B the whole square. அப்போ root three plus one the whole square. இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? A minus B into A plus B. அப்போ என்ன கிடைக்கும்? A square minus B square. அப்போ Root three square minus one square. இது A plus B the whole square expand பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? A square plus B square plus two A B. So அப்போ ரூட் த்ரீ ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? த்ரீ ப்ளஸ் ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, அதான் பிக்கு பேல ஒன்று இருக்குது. Next plus two into A B, ஏக்கு பேல ரூட் த்ரீ இருக்குது, பிக்கு பேல ஒன்று. அப்போ என்ன கிடைக்கும் சொல்லுங்கள்? Two into root three. ஓகேவா? சரி, இப்போ இதை எப்படி எழுதிக்கிறீங்க? ரூட் த்ரீ ஸ்கொயர்னா என்ன கிடைக்கும்? த்ரீ மைனஸ் ஒன் ஸ்கொயர்னா ஒன். ஓகே, அடுத்த ஸ்டெப்பில் எழுதிக்கிறோம். Tan seventy five degree equal to என்ன வருதுன்னு பாருங்கள். Three plus one four plus two root three whole divide by two. அப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதிக்கலாம்? Tan seventy five degree equal to இங்கே ஃபோர் ப்ளஸ் டூ ரூட் த்ரீன்னு இருக்குது. இங்கே ரெண்டுலேயும் என்ன எடுக்கலாம்? டூவை காமனாக வெளியே எடுக்கலாம். அப்போ என்ன வந்துடும்? Two into two plus root three whole divide by two. ஓகேங்களா? சரி, ஏன்னா ஃபோர் ப்ளஸ் டூ ரூட் த்ரீன்னு இருக்குது. அப்போ டூ வெளியே எடுக்கும்போது இங்கே டூன்று வந்துடும். இங்கே டூ வெளியே எடுத்துட்டோம்னா ரிமைனிங் என்ன தான் இருக்கும்? த்ரீ தான் இருக்கும். அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். இப்போ டூ டூவும் கேன்சல் ஆயிரும். அப்போ tan seventy five degree equal to two plus root three. சரி, இப்போ நம்ம tan seventy five degree கண்டுபிடிச்சாச்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஹைட் ஆஃப் the tower. இந்த ஹைட் ஆஃப் the tower என்ன வச்சுருந்தோம் அப்படின்னா பிக்யூ ஈக்குவல் டு என்னது? Five root three into tan seventy five degree அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் இந்த லாஸ்ட்டாக. ஓகேங்களா? இப்போ இந்த tan seventy five டிகிரியும் கண்டுபிடிச்சாச்சு. அதில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? பிக்யூ கிடச்சிரும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? P Q equal to five root three into tan seventy five degree என்னது? Two plus root three. இப்போ இந்த ரூட் த்ரீ உள்ள மல்டிப்ளை பண்ணுவோம், ஃபைவை மட்டும் வச்சுக்கிட்டு. அப்போ என்ன கிடைக்கும்? Five into two root three plus root three into root three பெருக்குனா என்ன கிடைக்கும்? வெரி குட், என்னது? த்ரீ. அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? Five into two root three plus three. ஓகேங்களா? இது வந்து எதில்? மீட்டரில். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். ஆப்ஷன் எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், five into two root three plus three metre. So இதான் நமக்கு தேவையான ஆன்சர். செகண்ட் ஆப்ஷனை பாருங்களேன், five into root three plus த்ரீன்னு இருக்குது. டூ வந்து மிஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஆப்ஷனை செக் பண்ணும்போது கரெக்டாக செக் பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இது ஆன்சர் இல்லை. அடுத்து ten into root three plus one மீட்டர்னு இருக்குது. ஸோ இதுவும் ஆன்சர் இல்லை. Fourth option ten into two root three plus ஒன்னு இருக்குது. இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? Five into two root three plus three metre. So இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது நம்ம கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டயக்ராம் வரைஞ்சிட்டோம்னாலே ஈஸியாக நம்ம செம்ம சால்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.